வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கிராண்ட் பாஸில் துப்பாக்கிச்சூடு, இருவர் காயம். இந்த வருடத்தில் இதுவரை 25 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவு. 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்ப்பு, ஜனாதிபதி உறுதி. வெற்றிலைக்கேணி கடலில் அதிகாலை பரபரப்பு. மூன்றாவது நாளாக தொடரும் மோதல், நடவடிக்கை எடுக்காததால் வன்முறைக்கு வாய்ப்பு. சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே அப்படி பேசினேன், அர்ஜுனா எம்பி கருத்து. 4000 போதை மாத்திரைகளுடன் போதை மாத்திரை வர்த்தகர் ஒருவர் காத்தான்குடியில் கைது. உள்ளூராட்சி தேர்தலில் இலகுவாக வெல்லக்கூடிய சூழ்நிலை உள்ளது, பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கருத்து. பட்டளந்தை போல் வடக்கு கிழக்கில் இயங்கிய பல சித்திரவதை முகாம்கள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி கோரிக்கை. பட்ஜெட்டின் இரண்டாவது வாசிப்பு முடிந்த போதும் சொல்லப்பட்ட வாக்குறுதி எங்கே, தாதிய உத்தியோகத்தர்கள் கேள்வி. இலங்கையில் கடற்தொழில்துறை நவீனமயப்படுத்தப்படும், ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கை ஊக்குவிக்கப்படும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நாளை ஆரம்பம். 4 நாட்கள் 13 அமர்வுகளில் 3920 பேருக்கு பட்டங்கள். பௌத்த பிரதிபலிப்பான தொல்லியல் திணைக்களம் எவ்வாறு சகல மதங்களையும் நடுநிலையுடன் கையாளும், சபையில் கேள்வி எழுப்பிய ரவிகரன் எம்பி. கிராண்ட்பாஸ் நாகலகம் வீதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 25 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் 16 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டவை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த 25 துப்பாக்கிச்சூடு சம்பவங்களினால் இதுவரையில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் எமது நாட்டிற்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்ப்பதோடு அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது பரவலாக ஆராயப்பட்டது. வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியிலுள்ள கரவலை வாடியால் மீனவர்கள் இடையே மூன்றாவது நாளாக நேற்று முருகல் நிலை ஏற்பட்டதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உளவு இயந்திரத்தை பாவித்து 22 கயிறுகளுக்கு மேல் கரவலை தொழில் புரிவது சட்டமீறலாக உள்ள போதும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரவலை தொழிலாளி ஒருவர் நாளாந்தம் 2 படகுகளில் 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து கரைவலை தொழில் புரிந்து வருகின்றார். இதனால் ஏனைய மீனவர்களின் வலைகள், படகு இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்து உருவாகி வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வெற்றிலைக்கேணியில் இருந்து 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து குறித்த கரவலை முதலாளி கேவில் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய மீனவர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. குறித்த கரைவலை முதலாளியின் செயற்பாட்டால் அவரது கரைவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளியொருவரின் படகு இயந்திரம் சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் சட்டவிரோதமாக குறித்த கரைவலை முதலாளி தொழில் புரிந்து வந்தமையால் அந்த பகுதி மக்களால் அகற்றப்பட்டதன் பின்னரே வெற்றிலைக்கேணி விநாயகபுரம் பகுதியில் தற்போது தொழில் புரிந்து வருகின்றனர். அதிகாலை 6 மணிக்கு பிறகே கரைவலை தொழில் புரிவதற்கு சட்டமுள்ள போதும் இவர்கள் சட்டத்திற்கு முரணாக நேர காலத்தை மீறி ஏனைய மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் பாதிப்படைந்த மீனவர்கள் குறித்த கரவலை முதலாளியுடன் மூன்றாவது நாளாக முறுகலில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பாக கடற்தொழில் சமாசத்திற்கும் நீர்வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட போதிலும் நடவடிக்கை எடுக்க தவறுவதால் முறுகல் நிலை வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் மூன்றாவது நாளாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து பாராளுமன்றத்தில் பேசியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பாராளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
பாராளுமன்ற காய்க்க சிறப்புரிமை இருக்கும். வெளியில நான் கருத்து சொல்லிக்கல பிரச்சனை வரும். அதில் நான் ஷோர்ட்டாக சொல்கிறேன். அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அதை வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. முதலாவது. ரெண்டாவது, சுவஸ்திகா அருண்லிங்கம், என்ன சுவஸ்திகா அருண்லிங்கம் நினைக்கிறேன். அவ சம்பந்தமாக நான் எந்த பாராளுமன்றத்தில் எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கல. பிமல் ரத்நாயகன் அந்த பாராளுமன்ற இதை கேளுங்க வடிவா அவர் சொல்லியிருக்கார். அந்த கன்சார்ட்ல பதிவாயிருக்குண்டு. அந்த கன்சார்ட்ல பதிவாயிருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லித்தான் அவர் கேட்டிருக்காரு. அப்போ நான் பார்லிமெண்ட்ல கதைக்கல. நான் நினைக்கிறேன் நான் இல்லாத நாட்களில் வேறு யாரோ ஒரு ஆள் அவாவை பற்றி ஏதோ கன்சார்ட்ல கதைச்சிருக்கணும் போல இருக்கு. கன்சார்ட்ல கதைக்கிறது தான் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்ல ரிமூவ் பண்ணலாம். இப்போ நான் முகப்புத்தகத்தில் போடுற ஒன்றை போட்டால் அதை கன்சார்ட்ல இருந்து நீக்கிறாது. அதை நான் இதுக்கு இப்போ கௌசல்யா காட்டி நான் திரும்ப திரும்ப கேட்டு நான் அந்த இதை அதில் சொல்லிக்க கன்சார்ட்டிங் இவர் கிரீமை கீழே அப்படி இல்லைன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. அதாவது கன்சார்ட்ல ரிமூவ் பண்ண சொல்லி. அப்போ இந்த கதை கன்சார்ட்ல வராது தானே. மற்றது ஸ்வஸ்திகா அருண்லிங்கம் சம்மந்தமாக தனிப்பட்ட ஒரு கோபமும் இல்லை.
ஆனால் அவார்டை ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து இப்போ சிலதுகள் வந்து நாங்கள் சமூக அக்கறையோடு தான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம். நாங்கள் ஒரு 13 வயசு ஒரு ஒரு என்னோட ஒரு எவிடன்ஸ் வந்தபடியாக தான் நான் பார்த்தேன். அது இப்போ இந்த இளம் சமுதாயம் அழியுதுன்றதால மற்றது அந்த முகப்புத்தகங்கள் இருக்கிற அந்த வீடியோக்களையும் பார்த்தேன்னா நாங்கள் இப்போ நாங்கள் கோவப்பட்டு கதைக்கிறோன்றது வேறு ஃபோனும் இல்லை. ஆனால் அது ஒரு வீடியோ அடித்து போடுறன்ற பிரச்சனை. அப்போ நான் அது ஒரு சமூக பொறுப்போடு தான் அது நான் கதைச்சினேன். அது பாராளுமன்றத்தில் கதைச்சபடியாக எனக்கு இம்யூனிட்டி இருக்கு. என்ன பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னது, அதுக்கப்புறம் எவிடன்ஸும் அனுப்பினபடியாக பார்த்தேன். நான் அந்த பிள்ளைன்ற வீடியோவையோ அந்த இதுலையோ நான் விடையில சின்ன பிள்ளை 13 வயசு படிக்கும். அப்போ அது ஒரு பிரச்சனை தானே எங்களுக்கு, அது ஒரு இஷ்யூ. அப்போ இப்போ ஒரு 28 32 பண்ணுறது வேறு, ஒரு 13 வயசு பிள்ளைன்றது வேறு. அதால் எனக்கு அது கதைக்க வேண்டிய தேவையை உணர்த்தினபடியாக நான் கதைச்சினேன். மற்றபடி எனக்கு அவ யாருன்னு தெரியாது. எனக்கு எந்த தனிப்பட்ட ஆக்களோட எந்த சண்டையும் இல்லை எனக்கு.
சுமார் 4000 போதை மாத்திரைகளுடன் போதை மாத்திரை வர்த்தகர் ஒருவரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RMI Ratnayake தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காங்கேனோடை பத்பள்ளி வீதியில் உள்ள வீட்டில் வைத்தே குறித்த போதை மாத்திரைகளை சந்தேக நபர் விற்பனை செய்து வந்துள்ளார். 35 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையான ஒருவரையே இவ்வாறு நேற்று முன்தினம் இரவு போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சுமார் 4 லட்சம் ரூபாய் பெறுமதியான 4000 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய நிலையில் ஏனைய கட்சிகளில் தேர்தல் கேட்பதற்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. இந்நிலையில் நாங்கள் இலகுவாக வெல்லக்கூடிய சூழ்நிலையே உள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாநகர சபை உட்பட 11 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தலைமையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அப்படி ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டதாக நானும் செய்தியிலே பார்த்திருந்த நான். இருவரும் மாவட்டத்திலே தொடர்ந்து அரசியல் ஈடுபடுற எண்ணம் இருக்கின்றது இதிலே இருந்துதான் எங்களுக்கு தெரிகின்றது. வேட்பாளர் இல்லாமல் இருக்கிறாங்கன்றதிலே கேள்விப்பட்ட நான் ரெண்டு பேரும் சேர்ந்து வேட்பாளர் போடட்டும், நாங்கள் அவர்களை குறைந்து மதிப்பீடு செய்யல, நல்ல ஒரு முயற்சி. அவர்கள் என்னென்று எங்களுக்கு அழைப்பு விடுவது அது ஒரு நகைச்சுவையான ஒரு கேள்வி. நாங்கள் அவங்களை குறைந்து மதிப்பீடு செய்கிறதாக ஒரு நகைச்சுவையாக பார்க்கவில்லை. அவங்க தேர்தலை போட்டி போடட்டும், அதுக்கு பிறகு சபைகள் அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு சபைகளில் எத்தனை ஆட்கள் வாராங்கன்றது பார்ப்போம்.
பட்டளந்தை சித்திரவதை முகாம் 37 வருடங்களுக்கு பின்னர் வெளிவந்துள்ளது. எனவே இவ்வாறு வடக்கு கிழக்கில் இயங்கிய பல முகாம்களில் தமிழர்கள் படுகொலை சித்திரவதைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
88ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த பட்டளந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் இப்போது அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. 37 ஆண்டுகளுக்கு பின்னர் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று பேசப்படுகின்றது. ஜேவிபி என்கின்ற அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திராவிட்டால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற விடயம் வெளியில் வந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் இப்போது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றபடியால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்கின்றது. ஆனால் பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள், சட்ட ரீதியான முகாம்கள் கூட காணப்பட்டன. சத்துருக்கொண்டான் முகாம் என்பது சித்திரவதைக்கும் படுகொலைக்கும் காணாமல் ஆக்கப்படுவதற்கும் ஒரு முக்கியமான முகாமாக 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காணப்பட்டது. அதே போன்றுதான் பல முகாம்கள் இயங்கின. கொண்டு செல்லப்படுகின்றவர்கள் திரும்பி வர முடியாத அளவுக்கு நடைபெற்ற பல முகாம்கள் கல்லடியில் இருந்தது, கரடியனாறில் இருந்தது, கொண்டவட்டவானில் இருந்தது என்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள் காணப்பட்டன. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் உருக்கமாகவும் நியாயமாகவும் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து உங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக நீங்கள் பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பவற்றை கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்று மற்றவர்கள் கூறாமல், மற்ற வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலும் இவ்வாறான படுகொலைகள் நடந்திருக்கின்றன, சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்கின்ற விடயத்தை ஒன்றாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கு முகாம்களில் நடைபெற்ற அநீதிகள், அநியாயங்கள், அராஜகங்கள் போன்ற விடயங்களையும் நீங்கள் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் உண்மையில் நீங்கள் ஒரு சமத்துவவாதிகள், சம தர்மவாதிகள் என்று நாங்கள் சொல்லலாம்.
தங்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளத்தில் மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை உரிய முறையில் வழங்க கோரியும் 5 வருடங்களுக்கு ஒருமுறை வழங்கப்படுகின்ற பதவி உயர்வை 10 வருடங்களுக்கு ஒருமுறை மாற்றியுள்ளார்கள். இதனை கண்டித்தும் நாடளாவிய ரீதியில் அரச வைத்தியசாலைகளின் தாதியர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்தனர். அதற்கமைவாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் தாதிய உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தாதிய உத்தியோகத்தர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்ஜெட்டின் இரண்டாம் வாசிப்பு முடிந்த போதும் சொல்லப்பட்ட வாக்குறுதி எங்கே என்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கேள்வி எழுப்பினர். இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர்களும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற தாதிய உத்தியோகத்தர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பதாதைகளை ஏந்தியவாறு நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாதியர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் சரியான நீதியை பெற்றுக்கொடு, சுகாதார ஊழியர்களுக்கு மாத்திரம் குறைக்கப்பட்டது ஏன் உள்ளிட்ட பல வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இதேவேளை நுவரெலியா ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றும் தாதி உத்தியோகத்தர்களும் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தாதி உத்தியோகத்தர்கள் தமது கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய இழுவை மடி மீன்பிடியை வெளிப்படுத்தும் ஆவணப்படம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் ஒப்படைக்கப்படுவதற்காக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கையளிக்கப்பட்டது. மன்னர் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் ஏற்பாட்டில் தயாரிக்கப்பட்ட குறித்த ஆவணப்படம் நேற்று யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பகுதியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் கடற்தொழில் அமைச்சரிடம் கடற்தொழில் அமைப்பின் பிரதிநிதிகளால் கையளிக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், இலங்கை கடற்தொழில்துறை நவீனமயப்படுத்தப்படும் என்றும் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கை ஊக்குவிக்கப்படும் என்றும் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
அதே போன்று இங்கு இருக்கின்ற ஒரு சில சட்டவிரோதமான மீன்பிடி வகைகள், அதே போன்று மொட்டர் ட்ரோலிங் இங்கும் கூட நமது மீனவர்கள் கூட பயன்படுத்துகின்ற போக்கும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் பார்க்கின்ற இவைகளுக்கு உடனடியாக தீர்வு காணாவிட்டாலும் கூட இவைகளுக்கு படிப்படியாக நிச்சயமாக அது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற அனைத்தையும் நிறுத்தி எங்களுடைய கடல் பரப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அதே நேரத்தில் இந்த மீன்பிடித்துறையை ஒரு நவீன துறைக்கு கொண்டு செல்வதற்கான வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இப்பொழுது கூட எங்களுக்கு ஆழ்கடல், அதாவது சர்வதேச கடல் பரப்பில் சென்று மீன் பிடிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அதற்கான போதுமான வள்ளங்கள் இல்லை, படகுகள் இல்லை. அந்த படகுகளை தயாரிப்பதற்கும் படகுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஒரு சில நாடுகள் முன் வந்திருக்கின்றன. ADB முன் வந்திருக்கின்றன, ஆஸ்திரேலியா முன் வந்திருக்கின்றன, அதே போன்ற ஜப்பான் முன் வந்திருக்கின்றது. அப்போ அந்த திசையில் வருகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய மீன்பிடித்துறையை இதை விட வேறு திசையை நோக்கி கொண்டு செல்லுகின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டும். அதே போன்று.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக 39வது பொது பட்டமளிப்பு விழா நாளை முதல் 22ஆம் தேதி சனிக்கிழமை வரையில் 4 நாட்கள் 13 அமர்வுகளாக பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெறவுள்ளது. குறித்த பட்டமளிப்பு விழா தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பானது துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பட்டமளிப்பு விழா குழுவின் தலைவரும் கலை பீடாதிபதியுமான பேராசிரியர் ஸ்ரீ ரகுராம் பட்டமளிப்பு விழா பற்றிய விவரங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொதுப்பட்டமளிப்பு விழாவானது இம்மாதம் 19ஆம், 20ஆம், 21ஆம் மற்றும் 22ஆம் திகதிகளில் பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் 13 அமர்வுகளாக நடைபெறவுள்ளது.
39வது பட்டமளிப்பு விழாவை யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா தலைமை தாங்கி பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் தகமைச் சான்றிதழ்களையும் தங்கப் பதக்கங்களையும் பரிசில்களையும் புலமை பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பார். இப்பட்டமளிப்பு விழாவில் உயர் பட்டப்படிப்புகள் பீடம், இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடம், கலைப்பீடம், பொறியியல் பீடம், விவசாய பீடம், முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம், மருத்துவ பீடம், தொழில்நுட்ப பீடம், இந்து கற்கைகள் பீடம், சேர்பொன் ராமநாதன் காண்பிய ஆற்றுகைகள் கலைகள் பீடம், சித்த மருத்துவ பீடம் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னைய வவுனியா வளாகத்தைச் சேர்ந்த வியாபார கற்கைகள் பீடம், பிரயோக விஞ்ஞான பீடம் மற்றும் தொழில்நுட்ப கற்கைகள் பீடங்களைச் சேர்ந்த பட்டதாரிகளுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலையத்தில் திறந்த மற்றும் தொலைக்கல்வி முறை மூலம் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த பட்டதாரிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த பட்டமளிப்பு விழாவில் 399 பட்டப்பின் தகமை பெற்றவர்களுக்கும் 2686 உள்வாரி மாணவர்களுக்கும் 702 வெளிவாரி மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட இருப்பதுடன் 133 உயர் தகமை மற்றும் தகமை சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன.
காவியுடை உடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் வடக்கில் புத்தபெருமானின் திருவுருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லைக்கற்களாக பயன்படுத்தப்படுவதாகவும் வடபகுதியில் நீதிமன்ற கட்டளைகளை மீறி அத்துமீறி கட்டியெழுப்பப்படுகின்ற விகாரைகள் ஒரு பௌத்த சின்னமல்ல, ஊழலின் சின்னமாகும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அமைச்சின் மீதான 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இங்கு புத்தபிரானின் போதனைகளையும் அவரது பஞ்சசீல கொள்கைகளையும் கைவிட்ட சில பௌத்த துறவிகள், அவர்களின் பின்னன்று இயக்கும் சில அரசியல்வாதிகள் தயவுடன் இந்த நாட்டில் அமைதியின்மையையும் இனமுறுகலையும் தொடர வேண்டும் என நினைத்து வரும் சில ஏகாதிபத்தியவாதிகளின் தயவால் எதேச்சதிகாரம் பெற்று சட்டத்தையும் ஒழுங்கையும் கையில் எடுத்து தமிழர் பகுதிகளில் பல்வேறு எதேச்சதிகாரங்களை புரிந்து இலங்கையை மத நல்லிணக்கம் என்பன இல்லாதொழித்துள்ளார்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரம்பல் வீதத்தை மாற்றியமைக்க முயலும் பேரினவாத சக்திகளின் ஊதுகுழல்களாக செயல்பட்டு வரும் இந்த பௌத்த போக்கின்மையை கடைப்பிடித்து வரும் சில பிக்குகள் இலங்கையின் அரச திணைக்களங்களான மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை தொல்பொருள் திணைக்களம், போலீஸ் திணைக்களம், பாதுகாப்பு படைகள் என்பவற்றை வெளிப்படையாகவே சில இடங்களில் வழிநடத்தி வருவது கடந்த காலத்தில் வெளிப்படையாகவே அவதானிக்கப்பட்டது. இந்த விடயங்கள் நீங்கள் கேட்கும்போது நாங்கள் புள்ளி விவரங்களோடு நாங்கள் சமர்ப்பிப்போம். வடக்கிலும் கிழக்கிலும் ஞானசார தேரர் அவர் வழி நிற்கும் காவியுடை உடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் புத்த பெருமானின் திருவுருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. புத்த பெருமானின் சிலைகள் அல்லது சிறிய விகார அடையாளங்கள் அங்கு பறிக்கப்பட்ட எல்லை கற்களாக, பறிக்கப்பட்ட நிலங்களின் எல்லை கற்களாக மாறி நிற்கின்றன. பாருங்கள், நீங்கள் எல்லோரும் பாருங்கள், நான் அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுகின்றேன்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி மட்டுவில் கண்ணகியம்மன் ஆலய முதலாம் பங்குனி திங்கள் பூஜை வழிபாடுகள் நேற்று வெகு சிறப்பாக இடம்பெற்றன. யாழ் குடாநாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த பக்தர்கள் பொங்கல், காவடி, பாற்குடம் எடுத்து தமது நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.